பட்டாசுகளில் இருந்து வெளியேறும் புகை மற்றும் மாசுபாட்டில் இருந்து கண்களுக்கு ஆபத்து ஏற்படலாம். அதற்கான விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. தீபாவளியை கொண்டாடும் பொழுது இந்த விஷயங்களை கவனத்துல வச்சுக்கோங்க. பட்டாசுகளில் இருந்து வெளிவரும் புகையால் கண் எரிச்சல், கண்ணில் தொற்று மற்றும் வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். பல தீங்குகளை விளைவிக்கும் ரசாயனங்களை பட்டாசுகள் வெளியிடுது. அவை நீண்ட காலத்திற்கு கண்களை சேதப்படுத்தும். குறிப்பாக கண்ணில் இருக்கும் கார்னியாவை அவை சேதப்படுத்தும் அபாயம் இருக்கிறது. இது குழந்தைகளின் பார்வை திறனில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கண்களுக்கு அருகில் புகை இருந்தால் கைகளால் கண்களை தேய்க்கும் தவறை செய்ய வேண்டாம் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். புகையில் உள்ள ரசாயனங்களை கண்களை எரிச்சலடை செய்து கண்களில் கண்ணீரை வரவழைக்கும். கண்களை சுற்றி புகை இருந்தால் உடனடியாக கண்களை சுத்தமான தண்ணீரில் கழுவ வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக கண்களில் உள்ள தூசி மற்றும் புகை துகள்கள் சுத்தமாகும். இது பாதிப்பில் இருந்து காப்பாற்றவும் செய்யலாம். பட்டாசுகளை வெடிக்கும் போது பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிவது நல்லது. கண்களில் அணியும் கண்ணாடிகள் புகை, தூசி துகள்களில் இருந்து கண்களை பாதுகாக்க உதவுது. கண்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் பட்டாசு புகையால் ஏற்படும் சேதத்தில் இருந்து பாதுகாக்கவும் நாள் முழுவதும் நிறைய தண்ணீர் குடிங்க. இதை செய்தாலே போதும், சந்தோஷமா பட்டாசுகளை வெடிக்கலாம், கண்களையும் பாதுகாக்கலாம்.